ஒரு பேசுபொருளாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, திமுகவை பொறுத்தவரையும் இளைஞரணி அப்படிங்கிறது அடுத்த கட்டம், அவங்க அடுத்த கட்ட தலைமைக்கு வருவதற்கான ஒரு வாசலாக இருக்கிறது. அந்த வகையில் இளைஞரணி மாநாடு, அவர் பேசிய மாநில சுயாட்சி, சனாதன ஒழிப்பு, இது எல்லாமே டெல்லி வரை ஒரு முக்கிய விவாத பொருளாக இருக்கிறது. குறிப்பாக கொங்கு மண்டலம், மேற்கு மண்டலத்தை திமுக வந்து கொஞ்சம் குறி வைக்கிறாங்க. ஏன்னா திமுகவுக்கு கொஞ்சம் பலவீனமான பகுதி என்று சொல்லப்படுவது மேற்கு மண்டலம் தான். அந்த பகுதியில் அவங்க கவனம் செலுத்துவதற்கான எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு பேச்சு வந்துக்கிட்டு இருக்கு. பரவலாக அது குறித்து செய்திகள், ஊகங்களாக, ந நடுப்பக்க கட்டுரைகள்ங்கிற மாதிரி நிறையா வருது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? ராமர் கோயில் திறப்பும் இளைஞரணி மாநாடும் பக்கத்து பக்கத்தில் நடக்குது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? இதை எப்படி பார்க்குறீங்க?
கொங்கு மண்டலம் வந்து ஒரு காலத்தில் காங்கிரஸ் கோட்டையாக இருந்தது. அது அந்த மன்றாடியார் குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து ரொம்ப மதிய மரியாதைக்குரிய குடும்பம் இருந்தாங்க. அவங்க வந்து நின்னாங்கன்னா அவங்க இதில் வந்து பூவராகன் மன்றாடியார்லாம் வந்து அமைச்சராக இருந்திருக்காரு. ரொம்ப நாணயமாகவும் கண்ணியமாகவும் கம்பீரமாகவும் நடந்து கொண்ட குடும்பம் அப்படிங்கிற பேர் உண்டு.
ம்.
எம்ஜிஆர் என்ன பண்ணிட்டார் ஒரு காலத்தில், அவர் மலையாளி மலையாளி தமிழனே கிடையாது, தமிழனை தமிழன் தானே ஆளணும் அப்படிங்கிற பேச்செல்லாம் வந்தபோது, நாங்கள் தமிழர்கள் தான், இருநூறு ஆண்டுகளுக்கு நாங்கள் மன்றாடியார் வகுப்பை சேர்ந்தவர்கள், இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எங்களுடைய முன்னோர்கள் பிழைப்பதற்காக கேரளாவுக்கு சென்றார்கள்னு சொல்லி சொல்லிட்டார்.
ம். ம்.
அதுக்கு கலைஞர் வந்து ஒரு பதில் சொன்னார்,
ஆமா.
வருமான வரித்துறையிடம் மன்றாடியவர் என்பதை தவிர இவருக்கும் மன்றாடியாருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது அப்படின்னு அவர் சொன்னார். இன்னொன்னு, மன்றாடியாங்கிறது ஒரு வகுப்பே கிடையாது, அது ஒரு பட்டம்.
ம்.
அந்த கவுண்டர் சமுதாயத்துல அது ஒரு மரி மரியாதைக்குரிய ஒரு பட்டம். இப்ப அவங்க எல்லாருமே வந்து ஒரு காலத்துல வந்து காங்கிரஸ் சப்போர்ட்டரா ஜெனரலா இருந்தாங்க. இந்த எம்ஜிஆர் சொன்னதுக்கு அப்புறம் ஒருவேளை சில பேர் நம்புனாங்களா என்ன ஏதுன்னு தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஏடிஎம்கே பக்கம் டில்ட்டிங் வந்து ஆரம்பிச்சது. அது ஏடிஎம்கே கோட்டையாவே மாறிடுச்சு.
ஆ.
ஜெயலலிதா ஒரு தடவை வந்து எலெக்ஷன்ல அந்த அந்த ஒரு ஏரியால இருந்து இருபது எம்எல்ஏ அவங்களுக்கு வந்தாங்க. அந்த ஒரே ஒரு ஏரியால இருந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் அது தொடர்ந்து அவங்களுடைய கோட்டையாவே இருந்தது. அதை பிரீச் பண்ண முடியல. அதை பிரீச் பண்ணி காமிச்சது வந்து செந்தில் பாலாஜி தான் பண்ணி காமிச்சாரு.
ம்.
அது அரசியல் காரணங்களுக்காகன்னு சொல்லி எதிர்கட்சிகள் சொல்றாங்கல்ல, அரசியலுக்காக பழிவாங்கப்படுகிறார்கள்னு. அப்படி அரசியலுக்காக பழிவாங்கப்படுகிறது உண்மை என்றால் அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து செந்தில் பாலாஜியா தான் இருப்பார். இவரை வச்சுத்தானே இது கோவை மண்டலத்தில் இவங்க ஆட்டம் போடுறாங்க, அப்ப இவரை ஒடுக்கிடுவோம் அப்படிங்கிறது வந்து இது இவரை வச்சு இதுல வந்து கோயம் கோவை மண்டலத்தை இவங்க பிடிக்கிறாங்க, அதனால இவருடைய அரசியல் பலத்தை குறைச்சிருவோம் அப்படின்னு நினைச்சா அதுல எந்த தவறும் இல்லை. அதுதான் அரசியல். இன்னைக்கு இவர் பலசாலினா அந்த பலசாலியை தோக்கடிச்சு நான் வந்து அந்த இடத்த பிடிக்கும்னு நினைக்கிறது. ஆனால் எந்த வழியை கையாளுகிறீர்கள்ங்கிறதான் முக்கியம். என்ன சோ இன்னைக்கு வந்து உதயநிதிக்கு அந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்கன்னா எனக்கு தெரியாது, நீங்க சொல்றீங்க பத்திரிகைகள் ஒருவேளை அந்த மாதிரி கேஷியல் வந்துட்டு இருக்கலாம்.
ம்.
நான் நினைக்கிறது அவரோட பொருத்தமா இன்னைக்கு வந்து அதுக்கு வந்து ஒரு ஆள் இருக்க முடியாது. ரொம்ப சேலஞ்சிங். இளைஞராக இருந்து அந்த சவாலை ஏற்றுக்கிறதுக்கு ரெடியா இருக்காருனாலே அது அவருடைய மன திண்மையை வந்து காமிக்கிறதா தான் இருக்கும். அதுக்கப்புறம் உதயநிதி வந்து இளையவராக இருந்தாலும் he shows tremendous maturity in political life. அது பொலிட்டிக்கல் பர்சனல் லைஃப்லையும் நான் பார்க்குறேன். அவருடைய சொந்த படம் மாமன்னன் ஒரு படம் எடுத்தாங்க. அதில் டைட்டிலில் தன்னுடைய பேரை மூணாவதாக போட்டிருந்தார். ஏன் அவர் நினைச்சா முதல்ல போட முடியாதா? He is a producer and இவரும் வடிவேலு தான் அதில் வந்து ஹீரோஸ். உண்மையில சொல்றதுன்னா தந்தை வந்து ஒரு அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற ஒரு தந்தையை அந்த அடிமைத்தலையிலிருந்து வா என்று வற்புறுத்தி வர வைக்கிறது பையன்தான் அப்படின்னு பார்த்தா பையன்தான் ஹீரோ அந்த படத்துல. ஆனா அவர் வந்து தன்னுடைய பேரை முதல்ல போடல, மூணாவதா தான் போட்டாரு. அது நான் வந்து ஒரு ரொம்ப ஆரோக்கியமான கண்ணியமான ஒரு செயலா நான் வந்து பார்க்குறேன் அவர் பண்ணது. அதுக்கப்புறம் அரசியல் ரீதியாகவும் இது வரைக்கும் அவர் பேசின பேச்சுக்கள் எல்லாமே ஒரு செங்கலை வச்சு காமிச்சிட்டார். எய்ம்ஸ் எங்க போச்சுன்னு ஒரே ஒரு செங்கலை வச்சு, இது மாதிரி படிமங்களை வைத்து அரசியலில் காம்பிட்டு, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுல வந்து இவர் வந்து நல்ல வெற்றிகரமா வந்து இது வரைக்கும் இருந்திருக்கிறார். செயல்திறன், அரசியல் கட்சியினுடைய தொண்டர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் செயல்திறன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது வந்து கரிஸ்மாவினால வரும், கிளாமர்னால வரும். கலைஞருக்கு வந்தது கரிஸ்மானால, எம்ஜிஆருக்கு வந்தது கிளாமர்னால.
ம்.
ஒரு காலத்துல கலைஞர் வந்து ஒன்று இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் உள்ள, ஆமா, இப்ப கலைஞர் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும், இதுல சொல்ல எங்க மணியம்னு சொல்லி அவர் ஒரு சாதாரண இவர் இந்த காலண்டர் ஆர்டிஸ்ட் மணியம் மன்னன்னு சொல்லி நாங்க சொல்லுவோம்.
ம். கிரௌடு கிரௌடு புள்ளிங்க ரெண்டு விதமா பிரிக்கலாம் நீங்க சொன்ன மாதிரி.
அவர் வந்து வட்ட செயலாளராக இருந்தார். அவர் வந்து என்கிட்ட வந்து சொல்லுவார், தம்பி கலைஞருக்கு வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கே, இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில உள்ள அத்தனை வட்டங்களுடைய வட்ட செயலாளர் பேரும் அவருக்கு தெரியும்.
ம்.
இங்க வந்தா என்னைய பேர் சொல்லி தான் கூப்பிடுவார், அவருக்கு தெரியும்.
ம்.
அப்ப அப்படிப்பட்ட கடினமான உழைப்பு இருந்ததுனாலதான் எம்ஜிஆருடைய கிளாமர் வச்சு சாதாரண மக்கள்லாம் போய்கிட்டு இருந்த பொழுதும் சாதாரண மக்களில் கட்சி வந்து போகல. சில சில பேரை தவிர, பலன் வேண்டும் சொல்லி ஆசைப்பட்ட சில பேரை தவிர, எம்எல்ஏ பதவிக்கு எம்பி பதவிக்கு ஆசைப்படுறவங்க எம்ஜிஆர் தான் ஜெயிப்பான்னு சொல்லி அந்த பக்கம் போனாங்க. ஆனா கட்சியுடைய பெரும்பான்மை எம்எல்ஏக்கள் வந்து இவர் கூட தான் இருந்தாங்கிறது மட்டும் இல்லை, கட்சியுடைய பெரும்பான்மை ஆஹ் கட்சி தொண்டர்களும் வந்து இவர் கூட தான் இருந்தாங்க. அதனாலதான் பதிமூணு வருஷம் எதிர்கட்சியா இருந்தும் மறுபடியும் பதவிக்கு வர முடிஞ்சது. முக்கியமான விஷயம். இப்போ அப்படிப்பட்ட ஒரு கட்சி தொண்டர்களிடையே தன்னுடைய நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும் திரு உதயநிதி அவர்கள்னா அது கட்சிக்கு ஏற்படுகிற ரொம்ப பெரிய பலனா இருக்கும், சந்தேகமே கிடையாது. பார்ப்போம் அது உண்மையா, இந்த செய்தி உண்மையாக இருந்தால் அவர் எப்படி செயலாற்றுகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம்.
ம்.
அஸ் சச் வந்து இப்போ விளையாட்டுத்துறையில நான் நினைக்கிறேங்க நிச்சயமா தமிழ்நாடு பெரிய இடத்துக்கு போகுது. ஏன்னா this young man is committed. அவர் பேசுறது எதுவுமே வந்து விதவுட் கமிட்மெண்ட் பேசல. நிஜமாவே வந்து ஸ்டேடியம் கட்டணும், சின்ன சின்ன ஊர்களில் மாவட்ட தலைநகர்களில் ஸ்டேடியம் கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. பலவிதமான விளையாட்டுகளை ஊக்கி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அது இவர் வந்ததுனால அந்த துறைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது வந்து உண்மைதான். அதே மாதிரி வந்து கட்சியிலே வந்து இவர் வந்து கட்சி தொண்டர்களை எல்லாரையுமே வந்து அரவணைக்கிற அந்த வித்தை அவருடைய தாத்தாவுக்கு கைவந்த கலை, அது வந்து இவரும் அதில் வந்து இதாகிட்டாருன்னா நிச்சயமா கோயம்புத்தூர் வந்து இவங்களுக்கு வசப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு இன்னொன்று என்னன்னா, கோயம்புத்தூர் வந்து ஏடிஎம்கேயும் பிஜேபியும் பிரிஞ்சிருக்காங்க.
ஆ, இவங்க வானதி சீனிவாசன் வந்து திறமையான அரசியல்வாதி.
ஆமா, ஆமா.
நான் சில விவாதங்களெல்லாம் பார்த்துருக்கேன். திறமையான அரசியல்வாதி, கண்ணியமா வந்து விவாதம் நடத்தக்கூடியவங்கன்னு சொல்லி அவங்க மேல எனக்கு மரியாதை உண்டு. ஆனா ஏடிஎம்கே சப்போர்ட் இல்லாம அவங்க ஜெயிச்சிருக்க முடியுமா அப்படின்னு that's a big question. முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் வாக்குகள் பிரிந்தால் அந்த நேரத்துல வந்து வானதி தனியா வானதி ஜெயிப்பாங்களா அப்படின்னு இன்னைக்கு உள்ள நிலைமையில முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு வந்து ஏடிஎம்கேயும் இவங்களும் பிரிஞ்சிருக்காங்க. இது வந்து இன்னும் வாய்ப்பாக தான் இருக்கு டிஎம்கேக்கு வந்து. அடுத்த கிரவுண்ட் ஒர்க்கு, சில கிரவுண்ட் ஒர்க் வந்து பண்ணணும். ஒரு காலத்துல இதுல வந்து காங்கிரஸ் வந்து காங்கிரஸுடைய ஃபார்முலா என்னன்னா, அந்தந்த ஊர்ல உள்ள செல்வாக்கு மிக்கவர்களை போய் பார்த்துட்டா போதும். இதுல வந்து காளிமுத்து எம்எல்ஏவா இருந்தபோது நடுவப்பட்டின்னு ஒரு கிராமம் வந்து சிவகாசிக்கு பக்கத்துல இருந்தது. அதுல நடுவப்பட்டி ராமசாமி தேவன் ஒரு ஐயா இருந்தார்.
ம்.
அவர் இளவட்டக்கல்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. இது இந்த இதுல எல்லாம் சிவாஜி கணேசன் நடித்த பாரதி ராஜாவுடைய படம், அந்த படத்துல கூட முதல் மரியாதை, அந்த படத்துல கூட அவர் வந்து ஆமா அந்த இளவட்டக்கல் அங்கிட்டு இங்கிட்டு இப்ப திரும்பி பாரு தூக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாரு.
ம். முதல் மரியாதை. முதல் முதல் மரியாதை படம்.
அந்த இளவட்டக்கல்ல வந்து ராமசாமி ஐயா வந்து சர்வசாதாரணமா தூக்குவாருன்னு சொல்லுவாங்க. நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுலயும் தூக்குவாருன்னு சொல்லுவாங்க.
ஓ!
அவருக்கு வந்து ரொம்ப பெரிய மரியாதை, செல்வாக்கு உண்டு அந்த இடத்துல.
ம்.
அந்த மாதிரி செல்வாக்கு உள்ளவங்க எல்லாரையும் வந்து காங்கிரஸ் வந்து வேண்டி கேட்டுக்குவாங்க. எங்களுக்கு வந்து காமராஜும் அதே ஃபார்முலா தான் ஃபாலோ பண்ணார். அப்ப அந்த அவங்க சொல்ற வாக்கை வந்து மக்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்கிற ஒரு நிலைமை இருந்தது.
ம்.
அந்த ஊர்ல செல்வாக்கு உள்ளவங்கன்னா அவங்க சொன்னா போதும் அப்படின்னு நிலைமை ஒரு காலத்துல இருந்தது. அது என்னைக்கு மாறுச்சோ, மக்கள் சுயமா வந்து நாங்க நினைச்சபடி ஓட்டு போடணும்னு சொல்லி நினைச்சாங்களோ அன்னைக்கு காங்கிரஸ்க்கு வந்துருச்சு தமிழ்நாட்டில், டிஎம்கே வந்துச்சு.
ம். ம். ம்.
நடுவுப்பட்டி ராமசாமி ஐயா மாதிரி உள்ள ஆளுங்க வந்து எப்படி இருந்தாங்கன்னா, அவங்களுடைய செல்வாக்கு வந்து கட்சியில எந்த கட்சியிலையும் சாராதவங்களா இருந்தாங்க. மக்கள் தொண்டுல வந்து ரொம்ப குறிப்பா இருந்தாங்கிறதுனால அவங்க செல்வாக்கு வந்து தொடர்ந்து இருந்தது.
ம்.
திரு காளிமுத்து வந்து அங்க போகும்போது எனக்கு தெரியும், ரொம்ப மரியாதையோடு அவர்கிட்ட வந்து போவார். அவர்கிட்ட வந்து கேட்டார், ஐயா நான், ஏன்னா அவர் வந்து காளிமுத்துக்கு வந்து ஆதரவு கொடுத்தார் தேர்தல் சமயத்துல.
ம். ஆனா அவர் காங்கிரஸ்காரர்.
அப்ப காளிமுத்து வந்து அவர்கிட்ட கேட்டார், என்ன செய்யணும்?
அவ அவர் காங்கிரஸ்காரர். ஆனா காளிமுத்துக்கு ஆதரவு குடுத்தாரா?
இல்ல அவர் காங்கிரஸ் இல்ல, அவர் அவர் எந்த கட்சியும் சேர்ந்த இல்ல, எந்த இல்ல எந்த கட்சியும் சேர்ந்தவர் இல்ல.
ஓ! சரி, சரி.
ஒரு காலத்துல காங்கிரஸ் நல்லா செய்வாங்கன்னு சொல்லிட்டு காங்கிரஸுக்கு ஆதரவு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து டிஎம்கே வந்து அப்புறம் ஏடிஎம்கே வந்து இதுல காளிமுத்து அவருக்கு தனிப்பட்ட முறையில் பிடிச்சிருந்தார், துடிப்பான ஒரு இளைஞர் அப்படின்னு சொல்லி. அப்ப காளிமுத்து முதல்ல வந்து சிவகாசி கான்ஸ்டிடுவன்சில தான் நின்னார் எம்எல்ஏக்கு. அப்ப நிற்கும் போது அவர் வந்து அவருக்கு ஆதரவு கொடுத்தார். அதுக்கப்புறமும் காளிமுத்து அவற்றை வந்து ரொம்ப அன்போடையும் பணிவோடையும் நடந்துகிட்டார். காளிமுத்துடைய ராமசாமி ஐயாட்ட அவர் நடந்துகிட்ட முறை வந்து ரொம்ப போற்றுறதுக்கு இருந்தது. அவர் அடுத்து திருப்பரங்குன்றம் கான்ஸ்டிடுவன்சிக்கு மாறி போயிட்டு அமைச்சரானதுக்கு அப்புறமும் இவர்கிட்ட வந்து கேட்டால், ஐயா என்ன செய்யணும் உங்களுக்குன்னு சொல்லுங்கன்னு சொன்னபோது இவர் வந்து, அப்ப அந்த ஊர்ல ரோடு சரியா இல்லைப்பா, அதை போட்டிருப்பா, அந்த மாட்டு வண்டியெல்லாம் போகும்போது கூட குண்டும் குழியும் இருக்குன்னு சொல்லி பசங்கள்லாம் வந்து சொல்றாங்கன்னா அது ஒன்றைத்தான் கேட்டார் அவர் வந்து.
ம், ம். ம்.
அதே மாதிரி உடனடியா அவர் வந்து சம்மந்தப்பட்ட பொதுப்பணித்துறை அமைச்சரை சந்திச்சு அந்த ஊருக்கு வந்து தயவுசெய்து நீங்க ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி கேட்டு அந்த ரோடை போட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் சொல்றதை வந்து நான் வந்து கேட்டிருக்கேன். இப்ப இந்த மாதிரியான அந்த டவுன் டு எர்த் கான்டாக்ட்.
அரசியல்ல நிச்சயமா முக்கியம். சில சமயங்கள்ல ஊர் பெரிய மனிதர்களாக கருதப்படுபவர்கள் தங்களுடைய சொந்த நன்னடத்தையினால் மக்களுடைய செல்வாக்கை தொடர்ந்து பெற்றவர்களாக இருப்பார்கள்.
ம்.
அப்போ அவங்களுடைய ஆதரவு. அதே மாதிரி வந்து அந்த ஊர்ல செல்வாக்கு பெற்ற மருத்துவர்கள், ஆசிரியர்கள், இவங்களுடைய ஆதரவு. ஏன்னா அவங்களுடைய பேச்சை வந்து மக்கள் வந்து கேட்பாங்கிறதுனால இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அதிலெல்லாம் திரு உதயநிதி அவர்கள் சிறப்பாக செயலாற்றுவோர்னு நம்ம நம்புவோம். Let's wish him all the success.
இப்போ இப்போ இளை இந்த தன்னுடைய இளைஞரணியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு புதுமுகமாக அடுத்து ஒரு பத்து சீட்டு கேட்பாருங்கிற மாதிரியான செய்திகளும் பத்திரிகையில் தொடர்ச்சியாக வருது. அதாவது இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, டவுன் டு எர்த்துலேருந்து பழக்கம் இருக்கணும்னு. அப்போ அந்த வகையில் இந்த புதுமுகங்களை உதயநிதியினுடைய ஆதரவாளர்கள்ங்கிற அடிப்படையில் இளைஞரணி, அவருடைய இளைஞரணியிலிருந்து அதிகமாக சீட்டு கொடுத்து நிறுத்துவது என்பதெல்லாம் ஒரு தேர்தலில் கை கொடுக்குங்கிற மாதிரி தான் பார்க்குறீங்க.
ஆமாம், அது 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 சரியான புதுமுகங்களை அறிமுகப்படுத்தணும். இப்போ இவர் கல்வித்துறை அமைச்சர் வந்து இளைஞர் வந்து இருக்கிறாரு.
ம்.
அவர் வந்து அவருடைய செயல்களை பார்க்குறேன் நான்.
ம்.
சரியான முடிவுகளை எடுக்கணும்னு சொல்லி அவர் ரொம்ப ஆர்வமாக இருக்கார் கல்வித்துறையில் வந்து. அதே மாதிரி அப்படிப்பட்ட இளைஞர்கள் இப்போ ஏடிஎம்கேல என்ன பண்ணாங்கன்னா, எஸ் எஸ் சந்திரனையும் ராமராஜனையும் எம்பி அனுப்புனாங்க.
ம்.
அந்த மாதிரி பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, டிஎம்கேல எப்பயுமே பண்ண மாட்டாங்க.
ம். <laughs> ம்.
இவர் வந்து எச்சரிக்கையா
ம். அ.
பார்லிமெண்ட்ல இன்னைக்கு வந்துங்க இன்க்ளூடிங் டிஎம்கே, நான் என்ன பார்க்குறேன்னா டிஎம்கேல வந்து மற்றவங்களை விட வாத திறமை உள்ளவர்கள் இருக்காங்க. பார் நம்ம நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இளைஞர்கள் இன்னும் செழுமையாக அரசியலமைப்பு சட்டத்தை அக்குவேறு ஆணிவேராக பிரித்து வாதம் புரியக்கூடிய திறமையானவர்கள் வந்து நாடாளுமன்றத்துக்கு போகணும்.
ம்.
அது ரொம்ப தேவை. ஏன்னா என்ன வர்ற காலத்துல நாடாளுமன்றத்துல வந்து பிஜேபி என்ன முயற்சி பண்ணுவாங்கன்னா, அரசியல் சாசனத்தையே வேற மாதிரி பேசுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
ம்.
அதுக்கான செயலை ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து வந்து அரசியல் சாசனத்தை இல்லையே அம்பேத்கர் அப்படி சொல்லலையே, அது அம்பேத்கர் கோயிலில் மணியாட்டிக்கிட்டு இருந்தான்னு சொல்லிட்டாங்களே, ஏற்கனவே சொல்லிட்டாங்க. வள்ளலார் வந்து இது சனாதனத்துடைய புரட்சியாளர்னு சொல்லிட்டாங்க.
ம். சனாதனம்.
ஆமா, ஒருத்தரை மட்டும் விட்டு வச்சிருக்காங்க. ஈவே ராமசாமின்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை மட்டும்தான் விட்டு வச்சிருக்காங்க.
பெரியார். ஆ.
மற்ற எல்லாரையும் ஆமா மற்ற எல்லாரையும் சனாதனவாதின்னு சொல்லிட்டார்.
ம்.
அதனால இந்த நேரத்துல வந்து நாடாளுமன்றத்துல வந்து உரக்க குரல் எழுப்புவது, ஆக்கப்பூர்வமான குரல். இந்த மஹுவா மொய்த்ரா பாருங்க, she has understood the Indian constitution so well. அவங்க பேசுறது எல்லாமே அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை என்ன கூறுகிறது, நீங்கள் என்ன செய்கிறீர்கள்னு ஆணித்தரமா பேசுவாங்க. இளைஞர்கள் டிஎம்கேல உள்ள இளைஞர்கள் அப்படி இருக்காங்க.
ம்.
அப்படிப்பட்ட இளைஞர்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணி, இளையவர்களாக இருக்கட்டும், சில சமயம் வயசானவங்களே அனுப்புவாங்க.
ம்.
இவர் மொரார்ஜி தேசாய் வந்து இதாக வந்தார், பிரைம் மினிஸ்டர் வந்த உடனே சங்கர்னு ஒருத்தர் வந்து ஐசிஎஸ் ஆஃபீஸர் ரிட்டையர் ஆனவர்.
ம். ம்.
மொரார்ஜி தேசாய்க்கு ஏறக்குறைய அவரோட நாலஞ்சு வயசு சின்னவர், ரிட்டையர் ஆகி பதினஞ்சு வருஷம் இருக்கும்.
அவர் வந்து தன்னுடைய பிரின்சிபல் செக்ரட்டரியை எடுத்துக்கிட்டார். எடுத்துக்கிட்டு அவர் சொன்ன ஒரே காரணம், மனதளவில் அவர் இளைஞர், வேகமாக செயல்புரியக்கூடியவர், அது ரொம்ப முக்கியம். அதனால இந்த மிக்ஸ் தான் இருக்கணும், mix of wisdom with energy, இந்த ரெண்டும் சேர்ந்து. அப்போ உதயநிதியுடைய ஆதரவாளர்களாக இளைஞர்களில் இருக்கிறவங்கள திறமையானவர்களை பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள நிப்பாட்டி வச்சா அது ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஒரு பத்து சீட்டாவது கேட்க கேட்கலாம்னு சொன்னீங்க. ஆமா, பத்து சீட்டு என்ன, நாற்பது சீட்ல வந்து பதினஞ்சு சீட்டு கொடுத்தா கூட வரவேற்க தந்தது.
ம். கண்டிப்பா அப்படியே ஒரு சூழல்ங்கிறீங்க.
ஒரு காலத்துல இதுல குஜராத்ல வந்து அந்த இ- இவங்கள மாணவர்கள்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க குஜராத்ல.
ம்.
ஆஹ் நான் வந்து மாணவனா இருந்த நேரம் அந்நேரம் அந்நேரம் நான் ஒரே ஒரு வரி தான் எழுதினேன். அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பினேன் அனுப்பினேன். இந்திய நாடு இளையவர் நாடு, அந்திகள் இனிமேல் அரும்புவதில்லை, அரும்பும் இளையோர் அயர்வதும் இல்லை, வெல்க நான் வெல்க குருட்சேத்திரம், வெல்க பாரதம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வா யுத்தத்தை வந்து குருட்சேத்திரத்துக்கு கம்பேர் பண்ணி அவங்களுக்கு ஒரு கடிதம் எழுதினேன். நான் when I was a student, you know, I translated it into English also. எழுதி அனுப்புனேன்.
ம், ம்.
அது மாதிரி இளையவர்களுக்கு நிச்சயமா வாய்ப்பு கொடுக்கணும்.
ம்.
தகுதி பெற்ற ஆஹ், ஆற்றல் மிக்க இளைஞர்கள் வர்றது வந்து நாட்டுக்கு வந்து ரொம்ப பெரிய நல்ல காரியம்.
நீங்கள் இந்த நாடாளுமன்றத்தில் நல்லா உரையாற்றுபவர்கள் வேணுங்கிறப்ப எஸ் எஸ் சந்திரனையும் ராமராஜனையும் சொன்னீங்க. அப்போ எஸ் எஸ் சந்திரன் ஒன்று சொன்னார், நான் கலைஞர்கிட்ட இருந்த வரையும் வெறும் தம்பி, அம்மாட்ட வந்ததுக்கப்புறம் எம்பி அப்படின்னாரு எஸ் எஸ் சந்திரன். நீங்கள் சொல்லக்கூடிய உரைன்னு சொல்லும் போது எனக்கு இதுதான் நினைவுக்கு வருது. நினைவுக்கு வருது.
<laughs>
எப்பேற்பட்டவர்களை அனுப்பணும்.
ம், நானா இருந்தா எஸ் எஸ் சந்திரன்ட்ட ஒரு கேள்வி கேட்டிருப்பேன்.
ஹிந்தி.
ம்.
ஆ?
இல்ல, நான் நானா இருந்தா எஸ் எஸ் சந்திரன்ட்டு அவர் சொன்னார்ல, ஆஹ், கலைஞர்கிட்ட இருந்த வரைக்கும் தம்பி, அம்மாட்ட இருந்து வந்ததுக்கு வந்து எம்பி அப்படின்ன போது, ஆனால் நீங்கள் செய்தது ம- ம- நீங்கள் செய்தது என்ன, வெறும் தும்பி தானே அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பேன் நான்.
ம். ஆமா.
இது மாதிரி தேனி மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டும் சுத்திக்கிட்டு இருந்தாருங்கிறத தவிர என்ன செஞ்சாங்க?
இல்ல. ம், ம். இல்ல அதான் சொன்னீங்களே.
ஏடிஎம்கேல அது ஒரு பெரிய கோளாறு இருந்தது. அவங்க ஆமாம் சாமிகளே அமைச்சர்களா கூட அந்த கடைசி கட்ட வ- கட்டத்துல வர்றதுக்கு முன்னாடி உள்ள பீரியட்ல இந்த கலைஞரை தோத்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்தாங்கல்ல, கலைஞரை தோக்கடிச்சிட்டு வந்தாங்கல்ல, அந்த நேரத்துல ஆம், இவர் வந்து ஆம், அமைச்சர்கள் வந்து யாரை எதுக்கு அமைச்சரா போட்டிருக்காங்கன்னு தெரியாது, பதினஞ்சு நாள்ல எதுக்காக அவரை தூக்குறாங்கன்னு தெரியாது.
ம். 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 ம்.
இது என்ன ஆட்சி?
ம், ம்.
இது அலங்கோலம்னு தான் சொல்ல முடியும். அப்ப தகுதி இல்லாதவர்கள்லாம் வந்து அமைச்சர்களை நீங்க ஆக்குனீங்களா?
ம்.
அதனால தூக்கி விட்டீங்களா? அப்ப முதல்ல ஏன் தகுதி இல்லாதவங்களை நீங்க முதல்ல அமைச்சர் ஆக்குனீங்க?
ம், ம்.
அது ரொம்ப தகுதியானவர்களை வந்து எதுக்காக வேண்டி இவரு சின்ன வாண்டையார் வந்து அமைச்சராக்குனாங்க. திடீர்னு அவர் வந்து தூக்கி விட்டாங்க.
ம், ம்.
தூக்கி விட்டது காரணம் கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. இந்த மாதிரி பண்றது எல்லாமே வந்து எதை காட்டுதுன்னா எதேச்சை அதிகாரம் காட்டுது. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு கட்சியில வந்து உட்கட்சி ஜனநாயகம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதே மாதிரி தகுதியானவர்களைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். பொதுவா சொல்றதுன்னா திமுக அந்த த அரசியல் தகுதி உள்ளவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலும், எல்லா நேரமும் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது, பெரும்பாலும் எல்லா நேரமும் இருக்கவும் முடியாது. ஏன்னா நீங்க கவர்மெண்ட்ல எங்க இருந்தாலுமே ஒரு அதிகாரமிக்க ஒரு பதவியில் இருந்தீங்கன்னா ஓரளவு சில டிஸ்கிரிஷன் சில பேருக்கு கொடுத்து தான் தீரணும் அப்படிங்கிறத நிதர்சனம். யாரும் என்ன வேணாலும் பேசிக்கலாம், ஆனா உண்மை அதுதான். இதுல இவரு மிஸ்டர் சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் வந்து செக்ரட்டரி பர்சனலா இருந்தார், அனிஷ் மஜும்தார் அனிஷ் மஜும்தார் அதுக்கப்புறம் அவர் வந்து பின்னால வந்து இதா இருந்தார், சீஃப் செக்ரட்டரியா இருந்தார்.
ம். ம்.
அவர் நான் வந்து மெதினிப்பூர்ல மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது ஒரு பையனை அனுப்பி வச்சார். பையன் ஐடியலிஸ்ட்னா பயங்கரமான ஐடியலிஸ்ட், ஒரு தப்பை அனுமதிக்க மாட்டான். சாதாரண ஒரு பேப்பர் வந்து டஸ்ட்பின்ல போடாம கீழே வச்சிருந்தான்னா இவனை பிடிச்சி பியூனை பிடிச்சி திட்டோ திட்டு திட்டிடுவான். நான் இவர்கிட்ட போய் கேட்கிறேன், சார் இவனை எதுக்கு என்கிட்ட அனுப்பி வச்சீங்க, இவன் எந்த தப்புமே இல்லாம இருக்கணுங்கிறானே சார், எந்த தப்பும் இல்லாம எங்க இருக்கும்? சில தப்புகளை அவன் தீவிரமா கண்டிக்கணும், சில தப்புகளை மென்மையா தட்டி கொடுக்கணும். இவன் எல்லாத்தையும் முடிச்சு இப்படி போய் திட்டிக்கிட்டே இருக்கானே சார், எனக்கு எவ்வளவு பெரிய தொந்தரவா இருக்கு அப்படின்னு. அவன் சிரிச்சுக்கிட்டே, அவன் என் ஹைஸ்கூல் டீச்சரோட பையன், டபிள்யூபிசிஎஸ் பாஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கான், West Bengal civil service pass பண்ணிட்டு தான் வந்திருக்கான், தகுதி இருக்கு, அவர் வேண்டி கேட்டுக்கிட்டாரு, ஆசிரியர் அனுப்பி வச்சேன்.
ம்.
அப்புறம் எனக்கு கஷ்டம் இல்லையா அப்படின்னு. அந்த கஷ்டத்தை ஒன்னால பா பார்த்துக்க முடியும், தாங்கிக்க முடியும், நீ அவனை திருத்த முடியும் நம்பிக்கையில அனுப்பி வச்சிருக்கேன், வேற ஏதாவது பேசலாமா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அவர் கேட்டார். அப்போ அவருக்கே தெரியும் இவன் போனான்னா தொந்தரவு கொஞ்சம் கொடுப்பான்னு அந்த பையனை பத்தி.
ம்.
ஆனா நேர்மையான பையன், முக்கியமான விஷயம், எந்த தவறையுமே சகிச்சுக்க மாட்டான்.
ம்.
இப்ப நான் பேர் சொல்ல விரும்பல, நான் வே கந்தசாமின்னு என்னுடைய தமிழ் விரிவுரையாளர் இருந்தார் கல்லூரியில். அவருடைய பையன் வந்து நகராட்சி தலைவராக இருந்தார். நான் எந்த நகராட்சியிலும் கேட்கறவங்கள சில பேர் கண்டுபிடிச்சிருவாங்க. ரொம்ப ரொம்ப நாணயசனா இருந்தார் அவர், நகராட்சி தலைவர். அவர் வாட்டி எடுத்துட்டாங்க. அடுத்த டேர்ம்ல வந்து அவர் இது வேண்டாம் வேண்டாம்னு தீர்மானிச்சிட்டார்.
ம்.
இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கு. சில டிஸ்கிரிஷன் பண்ணத்தான் வேண்டி இருக்குங்கிறதுக்கு அனிஷ் மஜும்தார் வந்து போட்டாரு. அதை ஒரு உதாரணம் சொன்னேன். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒன்லி மெரிட்னு எந்த சிஸ்டத்துலயுமே கிடையாது. ஆனா அந்த சிஸ்டத்துல டிஸ்கிரிஷன்ல வந்தவங்க மேல ஒரு வாட்ச்ஃபுல் ஆகி இருக்கணும்.
ம்.
இந்த பாரு, உனக்கு முழு தகுதி இல்லாம இருந்தும் கொடுத்தேன், உன் தகுதியை வளர்த்துக்கணும், வளர்க்கலன்னா அடுத்த தினம் உனக்கு ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வை கொடுக்கணும்.
ம். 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 கண்டிப்பா. இந்த நேரத்தில் திமுக இளைஞரணி, இளைஞர்கள் புதுமுக வாய்ப்பு, கொங்கு மண்டலத்தினுடைய அரசியல் பின்புலம் எப்படியாக இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க. ஆனால் பாஜக தமிழ்நாட்டின் இதர பகுதிகளை விட அதிகமாக நம்புகின்ற பகுதியாக கொங்கு மண்டலம் தான் இருக்குது. அவர்களுடைய பிளான் என்னவாக இருக்கும்? இப்போ மோடியோட பிளான் ஒன்று இருக்கும்ல கண்டிப்பாக தமிழ்நாட்டில். அப்படிங்கிறப்ப ஒரு கொங்கு மண்டலத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்கிறப்ப ஏதாவது ஒரு பிளான் வச்சுருப்பாங்கல்ல, கோயம்புத்தூர் திருப்பூருக்கு ஏதாவது ஒரு பிளான்.
இல்லை, அதான் கொங்கு மண்டலமும் சரி, அடுத்து அந்த கன்னியாகுமரி சைடு சரி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அங்க வந்து வியாபாரிகள் வந்து அதிகம், வணிகம் அதிகமாக வளர்ந்த இடம்.
ம்.
இந்த ரெண்டு இடங்கள்லையுமே உள்ளவங்க வந்து வணிகம் செய்கிறவங்க வந்து ஆட்சியாளர்களை எதிர்க்க முடியாது, எதிர்க்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. அனுசரிச்சு தான் போவாங்க, எல்லாரையும் அனுசரிச்சு தான் போவாங்க.
ம்.
இப்ப கொங்கு மண்டலத்தில் உள்ள சில வணிகர்கள் வந்து தங்களுக்கு வந்து ஒன்றிய ஆட்சியினால கிடைக்கிற சலுகைகள், கிடைக்கிற வசதிகள் அதிகம்னு நினைச்சாங்கன்னா அவங்க அந்த பக்கம் தான் நிற்பாங்க. அதை இவங்க நம்புறாங்க. அப்படிப்பட்டவங்களை வச்சு நம்ம வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சிடலாம்னு சொல்லி நம்புறாங்க. ஆனா மடிக்க முடியுமான்னு தெரியல அவங்களுக்கு.
ம்.
நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட்.
ம்.
மற்ற இடங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது கொங்கு மண்டலத்தில் அவங்களுக்கு ஆதரவு அதிகமாக இருக்கு. கொங்கு மண்டலத்தில் நோட்டாவுக்கு கீழே ஓட்டு கிடைக்காது, அந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு.
ம். ஆமா. ஆ.
நோட்டாவுக்கு ரொம்ப மேலே ஓட்டு கிடைக்கும்.
<laughs>
அவங்க வந்து ஏழு விழுக்காடு வாங்கினாங்கன்னா ஏழு விழுக்காடு வாங்கினா நான் அதிசயப்பட மாட்டேன். மொத்த ஓட்டுல இருந்து ஏழு விழுக்காடோ பத்து விழுக்காடு வாங்கினா கூட நான் அதிசயப்பட மாட்டேன். ஏன்னா வசதி உள்ளவங்களுக்கு பணபலமும் அதிகம். இப்போ வசதி உள்ளவங்க வந்து பிஜேபி சார்ந்து இருந்தாங்களா அவங்களே செலவழிப்பாங்க. இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கு.
ம், ம்.
ஆனா வெற்றி பெற முடியும் தனியா நின்று அப்படின்னு நான் நம்பல. I don't believe.
ம்.
அப்ப அதுக்கு தனிப்பட்ட முறையில மிகச்சிறந்த ஒரு மனிதரை
அதுக்கு தான் கொங்கு நாடுன்னு அப்பப்ப. ம்.
அவங்க கேண்டிடேட்டை சூஸ் பண்ணி தனிப்பட்ட முறையில எந்த அப்பழுக்கும் இல்லாத மிகச்சிறந்த மனிதராக பார்த்து போடணும். அப்படிப்பட்ட மனிதர் வந்து பிஜேபியில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
இப்போ இந்த நிலையில் எடப்பாடி அவர்களையும் நம்ம கொங்கு மண்டலங்கிறப்ப தவிர்த்து விட்டு பேசவே முடியாது. ஏனென்றால் நீங்கள் என்னுடைய ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி எடுத்த நேர்காணலே சொன்னீங்க, இல்லை அதிமுக ஒன்றும் இல்லாமல் போயிடாது, அதுவும் குறிப்பிடத்தகுந்த வாக்குகள் பெறும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் முடிவுக்கு முன்பே நீங்கள் தான் சொன்னீங்க. அந்த விதத்தில் எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க வகையில் ஒரு மிகப்பெரிய எதிர்க்கட்சிங்கிற அளவுக்கு அறுபதுக்கு மேலே சீட்டுகளை எடப்பாடிக்கு அந்த கொங்கு மண்டலம் தந்தது. தமிழ்நாடு முழுக்க தோல்வி முகத்தை தந்தாலும் அந்த ஒரு பிராந்தியம் மட்டும் தொடர்ச்சியாக அதை மிகப்பெரிய அளவில் அறுபது சீட்டுக்கிட்ட தந்தாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது எடப்பாடி அவர்கள் இப்போ பாஜகவிடமிருந்து விலகி இருக்கிறார். பாஜகவுடன் இருப்பது பலம்னு ஒரு பக்கம் சொன்னாலும் இன்னொரு பக்கம் சிறுபான்மை, ஏன்னா அதிமுகவுக்கு சிறுபான்மை ஓட் பேங்க் இருக்குது, தலித்துகள் ஓட் பேங்க் இருக்குது. ஸோ பிஜேபிட்டேருந்து விலகி இருப்பதன் மூலமாக அந்த பலம்லாம் வருங்கிற மாதிரி அவங்க கணக்கு போடுறாங்க எடப்பாடி தரப்பு. அவர்களுக்கான வாக்கு வங்கி எப்படி அதிகரிக்கும்னு நினைக்கிறீங்களா? எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? பழைய ஏடிஎம்கே ஓட் பேங்க் அப்படியே வருமா?
P M K P M K will play a crucial role. அதாவது எடப்பாடி வந்து ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிச்சார்.
ம்.
அந்த உள்ளிட ஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுத்ததன் மூலம், அனௌன்ஸ் பண்ணது மூலம் இப்போ இவங்க பிஎம்கே வந்து இவர் இவர்கிட்ட ஸ்ட்ராங்காக சப்போர்ட் வர்றதுக்கு உதவுனது மட்டும் இல்லை, வன்னியர்கள் அதிகமாக உள்ள பகுதியில் உள்ள வன்னியர்கள் எல்லாருமே வந்து இது நமக்கு மிகப்பெரிய வசதியை செஞ்சு கொடுத்தாங்கன்றதுனால மடைமாற்றம் செய்ய முடிந்தது.
ம், ம். ம்.
வன்னியர்களுடைய வாக்குகளை பிஎம்கேவுடைய ஆதரவாளர்கள் இருக்க வன்னியர்களுடைய வன்னியர்கள் வந்து ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட்டாங்க.
ம்.
இங்க தன்னுடைய ஏரியால கோவை மண்டலத்துல இது மெட்ராஸ் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ற ஏரியால வடக்கு மாநிலத்துல வந்து வடக்கு தமிழகத்துல வந்து அவர் வந்து நல்ல சீட்டு வாங்கினாரு. அதே காரணத்தினால தெற்கு மாவட்டங்கள்ல தோல்வியுற்றார். அதை அவர் விரும்பினார்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி தோல்வி மூலம் ஓபிஎஸ் எல்லா காசு ஆக்கிடலாம், ஆக்கிட்டார்.
ஓ!
ஓபிஎஸ் செல்லா காசு ஆக்கிட்டார். அரசியல் இன்னைக்கு வந்து யாரு என்ன சொன்னாலும் ஏடிஎம்கேல ஓபிஎஸ் செல்லா காசு தான். இதுதான் உண்மை, நிதர்சனம் இதுதான். அப்படி ஆக்குனதுக்கு வந்து இவர் வந்து தன்னுடைய யுக்தியை பயன்படுத்தினார்.
ம்.
அப்ப இது சாணக்கியத்தனம்னு சரியா நிச்சயமா சொல்லலாம். ஆனா தன்னுடைய கட்சிக்கும் தமிழகத்திற்கும் இழைத்த துரோகம் அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா உள்ளிட ஒதுக்கீடு யாரு கொடுக்கணும்? யாருக்கு இந்த ரிசர்வேஷன்னால அதிக பலன் இல்லாம இருக்கிறதோ, எளியவர்களில் மிக எளியவர்களாக யார் இருக்கின்றார்களோ அவங்களுக்கு கொடுக்கணும். அதனாலதான் அருந்ததியர்களுக்கு வந்து உள்ளிட ஒதுக்கீடு வந்து கலைஞர் கொடுத்தாரு. அப்ப இங்க மிக பிற்பட்டவர்கள்ல நீங்க வந்து நாவிதர்கள், அதுக்கப்புறம் குயவர்கள், அதுக்கப்புறம் வந்து வண்ணார் சமூகத்தை சேர்ந்தவங்க, இவங்களுக்கு மூணு பேருக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு பத்து சமூகம் இருக்குன்னா அந்த பத்து சமூகத்திலிருந்து நாங்க வந்து டோட்டல் மோஸ்ட் பேக்வேர்டில் வந்து நாங்க பத்து பெர்சன்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தான் நியாயமா இருந்திருக்கும். முக்குலத்தோருக்கோ வன்னியருக்கோ உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கிறதுங்கிறது சமூக நீதிக்கு எதிரானது.
ம், ம்.
அது சமூக நீதி கிடையாது. ஆனா அதை பண்ணார். பண்ணி மூலம் அவர் என்ன நினைச்சாருன்னா, என்னுடைய கட்சி அழிஞ்சாலும் சரி, தமிழகத்துக்கு நான் ஏதாவது செஞ்ச இது என்ன பண்ணாலும் சரி, நான் கட்சியில பெரிய ஆளா இருக்கணும்னா ஓபிஎஸ் முதல்ல ஒண்ணும் இல்லாம போகணும். அதை அவர் நடத்தி காமிச்சிட்டார். ஆனா அதனால அவருடைய கட்சி பலவீனப்பட்டு போச்சு, அது நிஜம். ஆனால் அதே காரணத்தினால அந்த வடக்கு பகுதியில் அவருக்கு செல்வாக்கு வந்து இன்னும் இருக்கிறது.
ம்.
ஏன்னா இந்த வசதி இல்லாத வன்னிய மக்கள் வந்து இந்த உள்ளிட ஒதுக்கீடு அவர் தானே கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி நம்புனாங்கன்னா அந்த ஆதரவு இன்னும் அவருக்கு வந்து இருக்கும். முழுக்க முழுக்க இல்லைனாலும் பெருமளவுக்கு இருக்கும். ஆனால் அடுத்து வர்றதுல வன்னியர்கள் எந்த ஸ்டாண்டு வந்து இவங்க பாட்டாளி மக்கள் கட்சி எடுக்க போறாங்க, அவங்க பிஜேபியோட சேர போறாங்களா, ஏடிஎம்கேயோட சேர போறாங்களா, தனித்து போட்டி போட போறாங்களா, அல்லது மறுபடியும் திமுகவோட நெருங்கி வர போறாங்களா, நமக்கு தெரியாது. அது வந்து ஒரு முக்கிய பங்காற்றும் அதிமுகவுடைய வெற்றி தோல்வியை பற்றி அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம், கண்டிப்பாக அந்த அந்த கணக்கை வச்சு தான் முடிவு செய்ய முடியும். அது பிஜேபி பாமக அலைன்ஸ் எப்படி வரப்போகுது, பாமக எடுக்க போகிற வாக்குகளை வச்சு அந்த சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஏன்னா அந்த பகுதியில் தான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார். பாமக அலைன்ஸில் மிகப்பெரிய வெற்றி பெற்றார். நீங்கள் சொல்கிற மாதிரி பாமக எடுக்கிற முடிவு ஒரு எடப்பாடிக்கு ஒரு முக்கியமான தாக்கத்தை, திருப்பத்தை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக. இப்போ கொங்கு மண்டலம், அதனுடைய அரசியல் பாரம்பரியம், திமுக, அதிமுக, பாஜக மூன்று பேரும் அதை குறிவைப்பது, தற்போது களம் யாருக்கு சாதகமாக இருக்கிறது, இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், எப்படியெல்லாம் செல்ல வாய்ப்பு இருக்கிறதுங்கிறத ஒரு நுட்பமான ஒரு அரசியல் பார்வையாளராகவும் ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராகவும் ரொம்ப விரிவாகவே நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்காக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.